எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்து என்ன கண்டென்ட் நம்ம போட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய அறிவாளிகள் வந்து யூடியூப்பில் வீடியோ போட்டிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பைபேக் ஸ்கேமு பைபேக் ஸ்கேம்னு சொல்லிட்டு. அதாவது பைபேக் ஸ்கேம் அப்படின்னா ஸ்கேம் இல்லாத ஒரு இடம்னு எதுவுமே இல்லை, ஸ்கேம் இல்லாத ஒரு தொழில்னு எதுவுமே இல்லை, ஸ்கேம் பண்ணாத ஊர்னு எதுவுமே கிடையாது. சரிங்களா? எல்லாத்துலேயுமே ஸ்கேம் இருக்குது. திங்கிற அரிசியில் சோத்துல கூட ஸ்கேம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே சரி தப்பு இந்த ரெண்டுமே இருக்குது. எல்லா இடத்துலையும் நல்லவங்க கெட்டவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம யார்கிட்ட போய் சேர்றோம், நம்ம வந்து நம்மக்கிட்ட யார் கிடைக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அமையும், நம்மளுடைய பிஸ்னஸ் அமையும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தம், இதுதான் இயற்கை. சரிங்களா? ஒரு வாழ்க்கைன்னு இருந்தால் இன்பம் இருக்கும், துன்பமும் இருக்கும். உலகத்தில் வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து நல்ல முறையாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, பாதியில் இழுத்து மூடிட்டு ஓடுறவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பைபேக் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா ஏமாற்றி அந்த பிஸ்னஸை வந்து பைபேக்னு சொல்லி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க, நேர்மையாக பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நீங்கள் யார்கிட்ட போய் சேர்றீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கை, நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய அந்த பைபேக் பிஸ்னஸ் எப்படி போகும் அப்படிங்கிறது வந்து இருக்குது. சரிங்களா? ஸோ இது எதுக்காக வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் ஏதோ ஐஏஎஸ் அகாடமி வச்சுருக்கிறாராமா, யூடியூப் சேனலில் வந்து நம்ம சேனலை பற்றி ஒரு வீடியோ போட்டார். நம்ம வீடியோ கீழே வந்து நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்களே நம்ம சும்மா விட மாட்டோம். சரிங்களா? அவங்கள வந்து கேவலப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ வந்து நம்ம மாட்டோம். அவங்க சொன்ன போட்ட அந்த பேடு கமெண்ட் வந்து தவறானது அப்படின்னு அவங்க ரியலைஸ் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம், பதில் கொடுப்போம். ஸோ நம்மளுக்கு எதிராக ஒன்று வந்து ஒரு வீடியோவையே போட்டுட்டு அவங்கள வந்து நம்ம சும்மா விட்டுட்டு போட்டிருக்கிறாங்க, அவங்கள வந்து நம்ம சும்மா விட முடியாது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து நான் எடுத்து பேசாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அந்த வீடியோவுக்கு வந்து வெறும் வியூஸ் வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா தான் போயிருக்கும். சப்ஸ்கிரைபரே வெறும் அவ்வளோதான் இருக்கிறாங்க, முந்நூறு நானூறு. ஸோ அதனால் வந்து நம்ம பெருசாக பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் வந்து எதுக்காக இதை பேசுகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு அந்த வீடியோவை பார்க்கலினாலும் நாளைக்கு நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? அல்லது நம்ம சேனல் பார்க்குறவங்க ஏற்கனவே அந்த வீடியோவை பார்த்துருக்கலாம். பார்த்துட்டு வந்து ஓ ரைட்டு, இந்த மாதிரி தான் ஸ்கேம் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு வந்து நினச்சிட்டு கூட இருக்கலாம். ஸோ அந்த எண்ணம் வந்து தவறானது அப்படின்னு வந்து புரிய வைக்கக்கூடிய உணர்த்தக்கூடிய இடத்துல நான் இருக்கேன். அதனால் வந்து இதுக்கு நான் வந்து பதில் கொடுத்தே தீரணும். ஸோ அவர் வந்து ஒரு மேம்போக்காக சொல்லியிருந்தா கூட அவருக்கு நான் வந்து இவ்வளோ ஹார்ஸாக நான் ரிப்ளை கொடுக்க வேண்டிய, வீடியோவிலே ரிப்ளை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவர் வந்து என்னுடைய மிஷினோட ஃபோட்டோஸை எடுத்து தம்ப்நெயிலில் வச்சு போட்டிருக்கிறாரு. ஓகேங்களா? என்னுடைய கம்பெனி விற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த மிஷினோடைய ஃபோட்டோஸை எடுத்து தம்ப்நெயிலில் வச்சு வீடியோ போட்டிருக்கிறார்.
அதனால வந்து அவருடைய யூடியூப் சேனல் பேரை முழுசா சொல்லாட்டியும் அதுல ஒரு போர்ஷனை மட்டும் எடுத்து அந்த சேனல் போட்ட வீடியோக்கு தான் இந்த பதில் அப்படிங்கிறத நெத்தி அடியாக அடிச்சிருக்கிறேன். அதை வந்து நீங்க தொடர்ந்து பாருங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஐஏஎஸ் அகாடமிக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் அப்படிங்கிறத வந்து அதில் பிரிக்கிறதுக்கு பதிலாக கையிலேயே பிரிச்சிடலாம் அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்து நம்ம மேலே வைக்கிறாரு. தம்பி, நீங்க வந்து பொழப்புக்காக ரவுடி, நாங்கள் பொறப்புலேயே ரவுடி அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்றது, நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று வந்து இந்த காட்டன் வேஸ்ட் பிஸ்னஸ் வந்து பண்ண கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆரம்பத்தில் வந்து நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கையில தான் பண்ணிட்டு இருந்தோம், சரிங்களா? கிட்டத்தட்ட இரநூறு பேர் வரைக்கும் ஆள்களை வச்சு கையால் பிரிச்சுட்டு இருந்தோம், ஓகேங்களா? அப்போ வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் கிடைக்கும்னா ஒரு இரநூறு டு நானூறு கிலோ தான் ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன். ஆனால் ஆள் எவ்வளோ? இரநூறு பேர், சரிங்களா? அப்போது ஒரு சின்ன கால்குலேஷன், ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து முப்பது கிலோ உற்பத்தி பண்ணணும், கையால் பிரிக்கணும் அப்படின்னா முப்பது பேர்த்த வச்சு நீங்கள் பண்ணணும், ஓகேங்களா? அதில் உங்கள் வீடியோலேயே வந்து நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் வீட்டு ஆளுங்களே நாங்கள் ஒரு நாளைக்கு பத்து கிலோ பிரித்தோம், இருபது கிலோ பிரித்தோம் அப்படிங்கிறீங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எத்தனை பேர் சேர்ந்து பிரிச்சிங்கன்னு எனக்கு தெரியாது. அஞ்சு பேரா, ஆறு பேரா, பத்து பேரான்னு எனக்கு தெரியாது, ஓகேங்களா? ஆனால் நாங்கள் இத்தனை வருஷம் அனுபவத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நீங்கள் பனியன் துணியை நூல் வேஸ்ட்டாக கையால் பிரிச்சிங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு கிலோவெலாம் பிரிக்க முடியாது, சரிங்களா? அதிகபட்சம் இது வரைக்கும் எனக்கு வந்து ஆள்கள் ஆட்கள் வந்து என்னுடைய ஆட்கள் கொடுத்த ரெக்கார்டு என்னன்னா, ஒரு நாளைக்கு நாலு கிலோ தான் மேக்சிமம். ஒரு நாளைக்கு வெறும் நாலு கிலோ தான் மேக்சிமம் பிரிச்சிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரே ஒரு நாள் தான் அந்த அதிசயம் நடந்தது. ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து அவங்க கைக்கு கிடைச்ச துணி வந்து ரிப் ஐட்டம். ரிப் ஐட்டம் குறைஞ்சது மூணு அடி நீளம் இருக்குது, மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு அகலம் இருந்துச்சு அந்த துணி. அந்த துணி வந்து ஒருத்தர் கையில மாட்டுச்சு. எட்டு கிலோ அவங்களுக்கு கொடுத்தேன். ரெண்டே நாள்ல பிரிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க, மறுபடியும் துணி வேணும்னு. இதுதான் ஹையஸ்ட் ரெக்கார்டு, ஓகேங்களா? இந்த ரெக்கார்டை வந்து இது வரைக்கும் யாரும் முறியடிக்கல. ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் பிரிக்கிறாங்க இது வரைக்குமே. இன்னுமே வந்து என்கிட்ட முப்பது பேர் கையால பிரிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா வந்து ஒரு நாளைக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான். ஆனா வந்து நாங்க இந்த செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை வந்து காட்டன் வேஸ்ட் மிஷின்ல செமி ஆட்டோமேட்டிக் டைப் இதை வந்து ஒரு பெரிய அளவில் மூவ் பண்ணி கொண்டு போனது, சேல்ஸ் ஆரம்பிச்சது நான் தான். ஆனால் அது வந்து சும்மாலாம் ஆரம்பிக்கல. மிஷின் ப்ரோட்டோடைப் வந்து அதை வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் என் குடோன்லேயே சும்மா வச்சிருந்து அதில் வந்து எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும், என்ன சைஸு, என்ன நீளம் அகலம் வந்தால் எவ்வளோ ப்ரொடக்ஷன் வரும், என்ன ரகத்துக்கு நல்லா ப்ரொடக்ஷன் வரும், எப்படி ஓட்டினா வந்து ரோலர் அடிக்கடி நூல் சுத்தாமல் ப்ரொடக்ஷன் அதிகமாக எடுக்கலாம், எத்தனை பேர் ஒரு மணி நேரத்துக்கு இருந்தால் எவ்வளோ ப்ரொடக்ஷன் வரும், இப்படிங்கிறதெல்லாம் வந்து உட்காந்து அதில் வேலை செஞ்சு நாங்கள் எல்லாருமே வந்து வீடியோவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து வெறும் கோல்டு ஆஃபர் வீடியோ மட்டும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் தம்பி. அதனால் வந்து உங்களுக்கு அதெல்லாம் என்னுடைய டெப்த் என்னன்னு உங்களுக்கு புரியாது, ஓகேங்களா? இந்த ஆயுத பூஜைக்கும் தீபாவளிக்கும் கோல்டு ஆஃபர் போட்டிருந்தேன், ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து இவ்வளோ பெருசாக பேசியிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நூற்றுக்கணக்கான வீடியோ போட்டிருக்கிறேன், சரிங்களா? ஆரம்பத்தில் ஒரு போன தீபாவளிக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கையில் தான் பிரிச்சுட்டு இருந்தேன். அன்னைக்கு எத்தனை எத்தனை பேர் என்கிட்ட கையால் பிரிச்சுட்டு இருந்தாங்க.
அவங்க ஒரு ஒருத்தர் ஏரியாவுக்கும் போய் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் பாருங்க, ஓகேவா? அதெல்லாம் பாருங்க. பார்த்தீங்கன்னா தான் வந்து எங்கிருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன்னு உங்களுக்கு புரியும், சரிங்களா? நீங்கள் வந்து ஏதோ ஒரு திருப்பூரில் ஒரு கம்பெனியில் போய் மிஷின் எடுத்து உங்களுக்கு லாஸ் ஆச்சு, அதுக்கு வந்து நான் பொறுப்பாக முடியாது, புரிஞ்சுதுங்களா? நீங்கள் அந்த மிஷினை பிளேம் பண்ணியிருந்தா அவங்க இந்த மாதிரி தக் ரிப்ளை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சைடு மிஸ்டேக் இருக்குது, ஆனால் என்னோட சைடு மிஸ்டேக் கிடையாது, புரிஞ்சுதுங்களா? நான் வந்து ஒரு நாளைக்கு ஒரு மிஷினை வச்சா நூறு கிலோ உற்பத்தி பண்ண முடியும்னு சொல்லலை, சரிங்களா? ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி அப்படிங்கிற அந்த வீடியோவிலேயே வந்து எவ்வளோ ஒரு நாளைக்கு உற்பத்தி பண்ண முடியும், எத்தனை நாள் ஒரு மிஷினுக்கு வேணும், தளவு பிரிக்கிற ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ பிரிக்கலாம், தளவு பிரித்து அதை மிஷினுக்குள்ளே கொடுத்து இழுத்தா எவ்வளோ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ இழுக்க முடியும், இது எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருக்கிறேன் தம்பி. நீங்கள் அந்த வீடியோவெல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு போய் பாருங்கள். ஓகே. ஆ அப்புறம் வந்து இன்னொருத்தர் யாரோ வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த மிஷினில் வந்து நூல் பிரித்து நாங்கள் பிரித்து உங்களுக்கு கொடுத்து நீங்கள் அதை விற்கிறதுக்கு பதிலாக நீங்களே ஃபேக்ட்ரியாக போட்டு உற்பத்தி பண்ணலாம்லன்னு சொல்லிக்கிறீங்க. தம்பி, என்னோட வீட்லேயே வந்து நான் மிஷின் போட்டு உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறேன், அதையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன், சரியா? அதையும் போய் பாருங்க, நம்ம சேனல்ல இருக்குது. ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கிறேன், வீடியோவாகவும் போட்டிருக்கிறேன், ஓகேங்களா? அதாவது நான் வாயில வடை சுடுற ஆள் கிடையாது, நிஜமாவே உளுந்து வாங்கி ஊற போட்டு எண்ணெய் சட்டியில போட்டு வடை சுடுற ஆள், சரிங்களா? அதனால வந்து பைபேக் ஸ்கேம் அப்படிங்கிறது வந்து இருக்கு, இல்லைன்னு சொல்ல, செய்யறாங்க. ஆனா நான் அந்த மாதிரி ஆள் கிடையாது, என்னோட கம்பெனி அந்த மாதிரி கிடையாது, ஓகேங்களா? இப்போ நான் இன்னும் சில வீடியோலெல்லாம் நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, கப் சாம்பிராணி தயாரிக்கிறேன்னு சொல்லி மிஷின் கொடுத்தாங்க, ஸ்க்ரப்பர் தயாரிக்கிறேன்னு சொல்லி மிஷின் வித்தாங்க என்கிட்ட, ஊதுபத்தி தயாரிக்கிறதுக்கு மிஷின் வித்தாங்க, கற்பூரம் தயாரிக்கிறதுக்கு மிஷின் வித்தாங்க. ஆனால் வந்து அவங்க ரா மிஷின் கொடுத்ததோட சரி, ரா மெட்டீரியலும் கொடுக்கல, பைபேக்கும் எடுக்கல அப்படிங்கிற இது வந்து நிறைய பேர் வீடியோ போட்டிருக்கிறீங்க. ஆனால் நான் வந்து உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், சரிங்களா? இப்போ மார்க்கெட்டில் உங்களுக்கு ஸ்க்ரப்பர் கிடைக்காம இருக்கா? மார்க்கெட்டில் உங்களுக்கு ஊதுபத்தி கிடைக்காம இருக்கா? கடைகளில் உங்களுக்கு கற்பூரம் கிடைக்காம இருக்கா? கப் சாம்பிராணி கிடைக்காம இருக்கா? அந்த சாப்பிட்ற அந்த இந்த கப்பு என்னது, அந்த பேப்பர் கப்பு பேப்பர் கப் கிடைக்காம இருக்கா? பாக்கு மட்டை பிளேட் கிடைக்காம இருக்கா? சொல்லுங்க. எல்லாமே கிடைச்சிட்டு தான் இருக்கு. அப்ப யாரோ ஒருத்தர் கரெக்டா இதை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து தவறான ஆட்கள் கிட்ட போய் மாட்டிட்டு வந்து வீடியோ பண்ணி போட்டு புலம்பிட்டு இருந்தா அதுக்கு யார் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க? பிசினஸ் வந்து ஸ்கேமு அப்படிங்கிறீங்க. ஸ்கேமுன்னா அப்ப அந்த பொருள் கிடைக்க கூடாதுல்ல. வெறும் மிஷினை மட்டும் வித்துட்டு அதுக்கு உண்டான அவுட்புட் ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்ல கிடைக்காம இருக்கணும்ல, அப்பதானே ஸ்கேமு ஸ்கேமு. நீங்க சொல்றது சரி. ஆனா பேப்பர் பிளேட் கிடைச்சிட்டு தான் இருக்கு, பாக்கு மட்டை தட்டு கிடைச்சிட்டு தான் இருக்கு, ஊதுபத்தி கிடைக்குது, கற்பூரம் கிடைக்குது, கப் சாம்பிராணி கிடைக்குது. எப்படி கிடைக்குது? யாரோ ஒருத்தர் கரெக்டாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு சில நிறுவனங்கள் கரெக்டாக கொடுத்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சரிங்களா? பைபேக்குங்கிற கான்செப்ட் தப்பு கிடையாது, புரிஞ்சுதுங்களா? பைபேக்குங்கிற கான்செப்ட் வந்து ஒரு வரம். எப்படி வரம்னா, நீங்க சரியான நிறுவனத்திட்டையும் சரியான நபர்கிட்டையும் போய் தொழில் கான்டாக்ட் வச்சுக்கிறவங்களுக்கு அது வரம். தவறான ஆட்கள் கிட்ட போய் சிக்கிறீங்கன்னா அது வந்து உங்களுக்கு சாபம். புரிஞ்சுதுங்களா? இதுதான் விஷயம், இவ்வளவுதான் விஷயம். சரிங்களா? பைபேக்கு தெளிவா பண்ற ஆளுங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பைபேக்ல ஏமாத்தி சம்பாதிக்கிறவங்க சம்பாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. நீங்க யார்கிட்ட போறீங்க அப்படிங்கிறது நீங்க முடிவெடுக்கணும். நம்ம கிட்ட நீங்க வந்து நம்ம வீடியோலாம் பார்க்கும்போது பெருசா ஒன்றும் வந்து ஹைப்பாலாம் எதுவுமே சொல்ல மாட்டேன். ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் சம்பாதிக்கலாம், அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லுவேன். நேரடியாக நீங்க ஃபோன் பண்ணீங்கனாலும் தெரியும், நம்ம மிஷின் ஒரு நாளைக்கு இவ்வளவுதாங்க உற்பத்தி பண்ண முடியும். ஒரு நாளைக்கு அதிகபட்சம் முப்பது கிலோ தாங்க பண்ண முடியாது. அதுக்கு மேலே நீங்க தலகலா நின்று தண்ணி குடிச்சாலும் முடியாதுங்க. அப்படி வந்து என்ன இருக்குதோ நம்ம யதார்த்தமா சொல்லிட்டு போயிடுவோம். நம்ம ஃபேக்டரி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நானும் பார்க்க சிம்பிளாக தான் இருப்பேன். நேரில் வந்தால் எல்லாத்துக்குமே தெரியும். ஜஸ்ட் வந்து இந்த கோட் சூட் போட்டுட்டு ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு எனக்கு இருக்க தெரியாது. என்னோட வேலைக்கு அந்த ட்ரெஸ் செட் ஆகாது. நான் லுங்கி தான் கட்டியிருப்பேன். ஐம்பது கிலோ மூட்டை தூக்கணும்னா நான் தான் தூக்கணும். அப்போ ஜீன்ஸ் பேண்ட் போட்டு மூட்டை தூக்குனா ரெண்டா கிழிஞ்சிரும் பின்னாடி. கோட்டு போட்டு மூட்டை தூக்குனா அவ்வளோதான், கையெல்லாம் சுளுக்கிரும். சரிங்களா? அந்த மாதிரி வந்து எளிமையான நபர்கள்கிட்ட நீங்க போய் வியாபாரம் பண்ணும்போது கான்செப்ட் என்னன்னா, ஏமாத்தணும்னு நினைக்கிறவன் எளிமையா இருக்க மாட்டான். ஆடம்பரத்தை தான் உங்களுக்கு காட்டுவான், அவனும் ஆடம்பரமா தான் இருப்பான். தொடர்ந்து தொழில் பண்றோம் அப்படிங்கிறது அந்த தொழிலுக்கு உண்டான நடைமுறை என்னவோ, உடை பாவனை என்னவோ, பேச்சு என்னவோ அதை தான் செய்வான். ஸோ நீங்க வந்து ஆடம்பரத்தை நம்பி போனீங்கன்னா என்னைக்குமே ஏமாந்துருவீங்க. எளிமையை நம்பி வாங்க, எளிமை உங்களுக்கு என்னைக்கும் கைவிடாது. ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொன்னாலும் அப்படின்னா, உலகத்திலேயே வந்து ஒரு டைம்ல வந்து நம்பர் டூ பணக்காரனா இருந்தவர் வந்து வாரன் பஃபெட். அவருக்கு வந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு நூறு வயசுக்கு பக்கமா ஆயிருச்சு. ஷேர் மார்க்கெட் கிங்கு. ஓகேங்களா? ஆனா இன்னைக்கும் அவருடைய காரை அவர் தான் ஓட்டுறாரு. உலகத்திலேயே நம் ரெண்டாவது கோடீஸ்வரன் அவர் ஒரு காலத்துல. இன்னைக்கு அவர் சொத்துல முக்காவாசி ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சதுனால அவருடைய வேல்யூ, நெட்வொர்த் வேல்யூங்கிறது குறைஞ்சிருச்சு. ஆனாலும் இன்னைக்கு அவர் கோடீஸ்வரன் தான். ஆனா அவருடைய காரை அவர் தான் ஓட்டுறாரு. புரிஞ்சுதுங்களா? டிரைவர் கூட வச்சுக்கிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை. அதனால வந்து பெரிய பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன்லாம் ரொம்ப சிம்பிளா தான் இருப்பான். உங்க பக்கத்து வீட்டுல, உங்க தெருவுல, உங்க வீதியிலேயே வந்து பெரிய பெரிய கோடீஸ்வரன் இருப்பான். ஆனா அவன் கோடீஸ்வரன் உங்களுக்கு தெரியவே தெரியாது. புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி வந்து பணத்துக்கும் தோற்றத்துக்கும் பணத்துக்கும் ஃபேக்டரியோடைய விசிபிலிட்டிக்கும் அவுட்லுக்குக்கும் சம்பந்தமே கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஆடம்பரத்தை நம்பி போகாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பைபேக் அப்படின்னா எல்லாருமே ஸ்கேம் பண்ற ஆட்கள் கிடையாது. நம்ம நிறுவனம் அந்த மாதிரி கிடையாது. நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க. ஓகேவா? நாம வந்து தொடர்ந்து இயந்திரங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், ரா மெட்டீரியல் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம், நூலை திரும்பி எடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா நம்ம இயந்திரத்தில் தயாரிக்கப்படக்கூடிய நூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கையில பிரிச்சா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு பர்சன்ட் கூட வித்தியாசமே வராது.
அது மட்டும் இல்லாமல் உங்களால் இயந்திரம் எடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் கையிலையும் நம்மளுக்கு பிரித்து கொடுக்கலாம். அந்த ஆப்ஷனும் இன்னுமே போயிட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கையால் தான் பிரிக்க ஆரம்பித்தோம். ஸோ இன்னுமே அதை ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு மிஷின் வாங்க வசதி இல்லை, இல்லை என் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் துணியை வந்து கையால் வாங்கி பிரித்து கொடுங்க, நான் நல்ல முறையாக பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்தால் மட்டும் மிஷின் எடுங்க. ஓகேங்களா? இந்த ஐஏஎஸ் அகாடமிக்காரருக்கும் அதுதான் சொல்கிறேன். சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் போடாதீங்க, வீடியோ போடாதீங்க. என் சேனலுக்கு கீழே நிறைய வீடியோ இருக்குது, போய் பாருங்கள். அதே மாதிரி நான் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி தான் வந்து நெகட்டிவ் கமெண்ட் இன்னும் இன்னுமே போட்டுட்டு தான் இருக்கிறாங்க நிறைய பேர். நீங்கள் எங்கேயோ போய் ஏமாந்ததுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? இப்போ பாருங்க, இது வந்து என் கையில் அஞ்சு விரல் இருக்குது. அஞ்சு விரல் ஒரே மாதிரியே இருக்குது. இந்த விரல் நீளமாக இருக்குது, இது குட்டையாக இருக்குது, அதை விட குட்டையாக இருக்குது, இது ஒரு மாதிரி இருக்குது, இதுக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்குது, இதெல்லாம் ஒல்லியாக இருக்குது. ஒரு கையிலேயே அஞ்சு விரல் இப்படி இருக்கும்போது வித்தியாச வித்தியாசமாக ஒரு தொழில் பண்ணுறவங்க வந்து வித்தியாச வித்தியாசமாக இருக்க மாட்டாங்களா சொல்லுங்க? அதில் வந்து ஏமாத்துறவனு இருப்பான், நல்லவனு இருப்பான், கெட்டவனு இருப்பான். நீங்கள் யாரை தேடி போறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்கள் வெற்றியும் தோல்வியும் இருக்குது. ஓகேங்களா? அதனால் வந்து பைபேக் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ஒரு அருமையான கான்செப்ட். நாங்கள்லாம் வந்து தொழில் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பிக்கும் போது பைபேக்ங்கிற கான்செப்டே கிடையாது இந்த பிஸ்னஸில். சரிங்களா? நாங்கள் வந்து திருப்பூர் போய் ஏரியா ஏரியாவாக அலைஞ்சு திரிஞ்சு வேஸ்ட் துணி எடுத்துகிட்டு வருவோம் விலை பேசி. ஒவ்வொரு குடோன்லேயும் ஒவ்வொரு விலையாக இருக்கும். ஒரே ஆட்டம் கட்டணும், தொண்டை தண்ணி வற்றி போயிடும். கிலோமீட்டர் கணக்கில் நடந்து போகணும். வண்டி எடுத்துகிட்டு போனாலும் வண்டி கொண்டு ஒரு பக்கம் ஓரமாக நிறுத்திட்டு ஒவ்வொரு குடோனா ஏறி இறங்கி விலை பேசி ஒவ்வொரு பக்கம் ஒரு மூட்டை ரெண்டு மூட்டைன்னு தான் கிடைக்கும், மொத்தமாலாம் கிடைக்காது. எடுத்து வச்சு அதை ஆட்டோ எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு இங்கே இங்கெல்லாம் விலை பேசி எடுத்து வச்சோம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு ஒரு மூட்டை கூட மிஸ் ஆகாமல் எல்லாத்தையும் வண்டி ஏற்றி கொண்டாந்து இங்கே இறக்கி அதை வந்து வீடு வீடாக கொண்டு போய் ஒரு ஒருத்தர் வீட்டுக்கும் துணியை கொண்டு போய் போட்டு நூலாக பிரித்து வாங்கும்போது அவங்க ஷார்டேஜ் கொடுப்பாங்க. எட்டு கிலோ போட்டால் ஏழரை கிலோ தான் கொடுப்பாங்க, ஏழு கிலோ தான் கொடுப்பாங்க. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால் நான் தின்னா ஓட்ட அப்படின்னு திமிரு பேசுவாங்க. எப்படி பணமும் என்கிட்ட கை நீட்டி வாங்கிட்டு என்கிட்டயே ஏகத்தாளம் பேசுவாங்க. அதுலேயும் லாஸ் ஆகும். திருப்பி அந்த நூலை கொண்டு போய் பிரித்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு ஃபோன் பண்ணால், டீலர்ஸுகளுக்கு ஃபோன் பண்ணால் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ரேட் சொல்லுவாங்க. யார் வந்து அதிக ரேட் சொல்கிறாங்கன்னு பார்த்து அதில் சில பேர் ரேட்டே சொல்ல மாட்டாங்க, நேரில் வாங்க பேசிக்கலாம்பாங்க. ஆனால் உங்களுக்கு நமது நிறுவனம் இயந்திரத்தையும் வழங்கி ரா மெட்டீரியலையும் கொடுத்து பைபேக்கும் செய்து கொள்கிறோம். மிஷின் நீங்கள் அங்கே வந்து அங்கே இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு நீங்கள் வாங்க வேண்டியதில்லை. அதே போல் ரா மெட்டீரியலையும் நீங்கள் போய் அலைஞ்சு திரிஞ்சு வாங்கணுங்கிறது இல்லை. நூலை எங்கே போய் விற்கிறது அப்படின்னு வந்து நீங்கள் போய் தேட வேண்டியதில்லை. எல்லா வசதியும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்குது. சரிங்களா?
நான் வந்து அலைஞ்ச மாதிரி நீங்கள் எதுக்கும் அலைய வேண்டியதில்லை. உங்களுக்கு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. ஸோ இந்த வசதியை வந்து நமது நிறுவனம் உங்களுக்கு ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. இதுதான் வந்து பைபேக்குடைய சிறப்பம்சம், சரிங்களா? இதை வந்து எல்லாரும் சரியாக பயன்படுத்திக்கிங்க. இதை வந்து பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில முன்னேற பாருங்க, சரிங்களா? எதா என்ன என்ன இருந்தாலும் அதில் வந்து குறை கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிச்சிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? தங்கத்தையே எடுத்து கையில் கொடுத்தாலும் அதில் தரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? அதனால வந்து எல்லாமே நல்லது கெட்டது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு வந்து என்னுடைய நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருந்தால், என் மேலே நம்பிக்கை இருந்தால் நம்மகிட்ட வந்து நீங்கள் தொழில் பண்ணுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.